ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
பாரம்பரிய கோயில்களில் சனி பகவானை தனி சன்னதியில் வைப்பதற்கு தடையுள்ளது என நினைக்கிறோமா? ஆனால் திருநள்ளாறு கோயிலில் அவர் தனி சன்னதியில் தெற்கு நோக்கி அமர்ந்திருப்பது ஒரு அதிசயம்.
அது மிகவும் சுவாரஸ்யமான தகவல். பொதுவாக சனி பகவானை பற்றி பேசும்போது பயம்தான் முதலில் வருகிறது. ஆனால் அவரது உண்மையான தத்துவம் என்ன?
உண்மையில் சனி பகவான் நீதியின் கடவுள். கருமையான தோற்றம், நீல ஆடை, கழுதை வாகனம் என்று தனித்துவமான அடையாளங்களுடன் காணப்படுகிறார். ஒவ்வொரு அம்சமும் ஒரு ஆழமான அர்த்தத்தை கொண்டுள்ளது.
ஹம். அவரது பிறப்புக் கதையும் அப்படித்தான். சூரிய பகவானின் மகனாக பிறந்தும் தந்தையின் ஏளனத்துக்கு ஆளானார்.
ஆமாம், அந்த அனுபவங்களே அவரை நீதியின் காவலனாக மாற்றியது. ஏழரை சனி காலம் என்ற ஏழு மற்றும் அரை ஆண்டு காலம் ஒவ்வொருவர் வாழ்விலும் வரும். அது ஒரு பரிசோதனைக் காலம்.
நளன் மன்னனின் கதை இதற்கு சிறந்த உதாரணம் இல்லையா? அரசு, செல்வம், குடும்பம் என எல்லாவற்றையும் இழந்தும் இறுதியில் வெற்றி பெற்றார்.
மிகச்சரி. ராவணனின் கதையும் நமக்கு ஒரு முக்கிய பாடத்தை கற்பிக்கிறது. கர்வத்தால் சனி பகவானை கட்டி போட முயன்றவன் இறுதியில் தோல்வியடைந்தான்.
ஆனால் ஹனுமானின் அணுகுமுறை வேறு விதமானது அல்லவா? பணிவுடன் சோதனைகளை எதிர்கொண்டதால் சனி பகவானின் சிறப்பு அருளைப் பெற்றார்.
சரியாகச் சொன்னீர்கள். சனி பகவானை வழிபடுவதற்கு பல வழிகள் உள்ளன. ஓம் சைசராய நமஹ் மந்திரம் ஜபிப்பது, சனிக்கிழமை விரதம் இருப்பது, கருப்பு உளுந்து தானம் செய்வது போன்றவை.
இந்த வழிபாட்டு முறைகள் எல்லாம் ஒரு ஆழமான அர்த்தத்தை கொண்டுள்ளன. கருப்பு நிறம் என்பது தியானத்தையும் ஆன்மீக வளர்ச்சியையும் குறிக்கிறது.
சனி பகவானின் சோதனைக் காலத்தில் வேலை, உறவுகள், பொருளாதாரம் என பல்வேறு சவால்கள் வரலாம். ஆனால் இவையெல்லாம் நம்மை வலுப்படுத்தும் அனுபவங்கள்.
அதனால்தான் அவரை நீதிபதி என்று அழைக்கிறார்கள். நம் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை வழங்குகிறார்.
சாயாதேவியின் சாபம் கூட ஒரு வரமாக மாறியது. யாரை பார்த்தாலும் துன்பம் என்ற சாபம் நீதியை நிலைநாட்டும் சக்தியாக மாறியது.
அப்படியென்றால் சனி பகவானின் பார்வை நம்மை தூய்மைப்படுத்தும் ஒரு சக்தி என்று சொல்லலாமா?
மிகச்சரி. சனி பகவான் நமக்கு கற்பிக்கும் முக்கிய பாடங்கள் பொறுமை, நேர்மை, கடின உழைப்பு. இவையெல்லாம் வெற்றிக்கான அடிப்படை குணங்கள்.
இன்றைய உரையாடல் சனி பகவானின் உண்மையான தத்துவத்தை புரிந்து கொள்ள உதவியது. பயத்திற்குரிய தெய்வம் அல்ல, வழிகாட்டும் குரு.
ஆம், சனி பகவானின் அருளால் நம் அனைவருக்கும் நல்வாழ்வு கிடைக்கட்டும். அடுத்த வாரம் மற்றொரு ஆழமான தலைப்புடன் சந்திப்போம். நன்றி.
ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.